உங்க அலைச்சல்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உங்க கண்ணீரை ஆண்டவர் மறக்கல, துருத்தியில கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஆண்டவர் கணக்கில் வச்சிருக்கிறார். இத சங்கீதக்காரனாகிய தாவீது 56ஆம் சங்கீதத்துல எழுதுறாரு. பாருங்க, மிகுந்த பயத்துல அடுத்தது நடக்க போகுது என்னன்னு தெரியல வாழ்க்கையில, சவுல்னால துரத்தப்படும் பொழுது இதை எழுதுறாரு. பாருங்களேன், சவுல் இவர் எப்படியாவது கொலை பண்ணிடணும்னு துரத்திட்டே இருக்கிறாரு. நாட்டை விட்டு தாவீது வெளியே போறாரு. சரி, நம்ம இந்த உள்ளூர்ல இருந்தா தானே துரத்துறாரு, நம்ம வெளியே போயிடலாம், வெளிநாட்டுக்கு போயிடலாம்னு வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு அரண்மனைக்குள்ள அப்படியே நம்ம சேஃப்டியா வந்துட்டோம், இதோட நமக்கு பிரச்சனையே இல்லை அப்பாடா அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த அரண்மனையில் இருக்கிற ஒருத்தன் தாவீதை கண்டுபிடிச்சிடுறான். நீ தானே தாவீது, உன்னை குறிச்சு தானே பாட்டு பாடினாங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ இங்கேயும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களே, இங்கேயும் நமக்கு ஒரு நிம்மதி இல்லையேன்னு சொல்லி அந்த அரண்மனையுள்ள ராஜாவுக்கு முன்பதாக ஒரு பைத்தியக்காரனை போல முகத்தை மாத்திட்டு அந்த அரண்மனை விட்டு வெளியே போயிட்டார். இப்போ அவருக்கு வாழ்வா சாவான்னு தெரியல, அடுத்தது என்ன பண்ண போறேன்னு தெரியல, வாழ்க்கையில இவ்வளோ அலசடிப்படுறோமே, இவ்வளோ நம்ம அலைகிறோமே, புலம்புறோமே, நமக்கு ஒரு நிம்மதி இல்லையேன்னு நினைக்கும் பொழுதுதான் மிகுந்த பயத்தின் உச்சத்துல அவர் 56 வசனம் 3 சொல்றாரு, நான் பயப்படுறேன், ஆனா இந்த பயத்த நேரத்துல, இந்த பயப்படுற நேரத்துல நான் மனுஷங்கிட்ட போக மாட்டேன், உங்களை நம்புற ஆண்டவரே. 8வது வசனம், என் அலைச்சல்களை நீங்க அறிந்திருக்கிறீங்க, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. பாருங்க, இந்த வசனம் தான் தாவீதை அப்படியே அந்த பயத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து அவனுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தார். இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கும் ஒரு பலனை கொடுத்தார். அவர் அபிஷேகத்தை ஊத்தினாரு, ஒரு புதிய பாடலை ஆண்டவர் தந்தார். ஒருவேளை வாழ்க்கையில சில பிரச்சனை, சில போராட்டம், சில காரியத்தினால துரத்தப்படுறேன், எனக்கு வேற வழி தெரியலன்னு பயத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுறாரு, பயப்படாத, நீ நம்ப வேண்டியது ஆண்டவரை. உங்க அலைச்சல்கள் ஆண்டவருக்கு தெரியும். உங்க கண்ணீரை கர்த்தர் துருத்தில வைத்திருக்கிறார். மனுஷ முகத்தை பார்க்கறான், ஆனா ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறாரு. கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை வச்சிருக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். God bless you all.